أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. ربي اشرح لي ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய ஜும்மாவினுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்பு முத்தவக்கலின். நிச்சயமாக அல்லாஹ் தன் சார்பாக தன்னை சார்ந்து இருப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தவக்குல் ஒரு மோமினுக்கு முக்கியமான ஒரு அடிப்படை இருக்கிறது, ஈமானுடைய ஒரு குணம் இருக்கிறது. அந்த ஈமானுடைய ஒரு குணத்தை பொறுத்தவரையில் அல்லாஹுவை சார்ந்து இருப்பது என்ற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே தொழுகையை பற்றி, குர்ஆனிலே நோன்பை பற்றி, ஹஜ்ஜை பற்றி இப்படிப்பட்டு வணக்கங்களை சொல்லும் பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தவக்கலை ஒரு பண்பை வைத்து சொல்லுகிறான். நான் அந்த பண்பை பெற்றிருக்கக்கூடியவர்கள், அந்த குணங்களை பெற்றிருக்கக்கூடியவர்களை நான் நேசிக்கிறேன் என்பதா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் நினைவூட்டுறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரை ஒரு மனிதன், ஒரு அடியானை பொறுத்தவரை அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து நிறைய அருட்கொடைகள் கிடைக்கிறது. ஏராளமான நியாமத்துக்கள் அல்லாஹ்வினுடைய புறத்தில் தன்னுடைய ரப்பினிடத்திலிருந்து தனக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வினுடைய கருணை இல்லை என்று சொன்னால் அந்த அடியானால் எந்த ஒரு காரியத்தையும் சீராக செய்ய முடியாது. அல்லாஹ் இரக்கம், கருணை தன்னுடைய அந்த அடியார்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அந்த மனிதன் இந்த உலகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறான். தான் செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஏற்ப உடனுக்குடன் அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் இந்த உலகத்திலே ஒரு உயிரினம் கூட எஞ்சி இருக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செய்கிறார்கள். ஃபலா தக்கில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐனா.
அல்லாஹுவே, கண் இமைக்கக்கூடிய நேரம் இருக்கிறதே, அதை அந்த நேரத்தில் கூட என்னை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடாதே. உன்னுடைய வேலையை நீயே பார்த்துக்கொள், உன்னுடைய காரியத்தை உன்னால் நீயே செய்து கொள், நான் பலவீனமானவன் என்ற அந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கண் சிமிட்டக்கூடிய நேரம் அளவிற்கு கூட என்னை என்னிடத்திலே நீ சாட்டி விடாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய பிரார்த்தனை முஸ்லீம் என்ற கிரந்தத்தில் பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு நொடியிலும் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய அருள் ஒரு அடியானுக்கு தேவைப்படுவதாக இருக்கிறது. அல்லாஹுவை சார்ந்துதான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பயணம் செய்ய வேண்டும். ஒரு முஃமின் இந்த உலகத்திலே அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட நபிமார்களாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் உள்ள அத்துணை முஃமின்களும் அல்லாஹுவை சார்ந்து இருக்கக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். ஏதோ வாயளவில் நான் தொழுதேன், நோன்பு நோக்கிறேன், இபாதத்தில் முஸ்லீம்களாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதில் அல்லாஹுக்கு எந்த விதமான ஒரு பெரிய ஒரு லாபமும் கிடையாது, அல்லாஹுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் தன் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களை அதிகமாக நேசிக்கிறான் என்பதாக தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான். ஏராளமான நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லுகிறான், ஏராளமான நல்லவர்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தன் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களை நேசிக்கிறான். ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அல்லாஹு தஆலா வணக்கத்திற்குரியவன், அல்லாஹ் வணங்க தகுதியானவன், அல்லாஹ் இறைவன், அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை, அவன்தான் என்னை படைத்தான், பரிபாலிக்கிறான் என்ற நம்பிக்கை இருக்கிறதே, அது ஈமானுடைய ஒரு விஷயம். இன்னொரு நம்பிக்கையை பொறுத்தவரை தவக்கலுடைய ஒரு நம்பிக்கை, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், நான் எனது காரியங்களை அல்லாஹ்விடத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டேன், அல்லாஹ் எனக்கு நல்லதை செய்வான், என்னை தீயவற்றிலிருந்து தடுப்பான், என்னுடைய நோயை குணப்படுத்துவான் என்ற அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் தன் தவக்கல் இருக்கிறது. அந்த நம்பிக்கை அல்லாஹ் என்னை பார்த்து கொள்வான், சிரமத்தை நீக்குவான் என்ற ஒரு நம்பிக்கை தான் தவக்கல். எல்லா சோதனைகளிலும் வியாபாரம் நஷ்டமாயிருச்சா, பொருளாதாரம் நஷ்டமாயிருச்சா, குடும்பத்தில் நோய் வந்துருச்சா, தன்னுடைய ஆரோக்கியம் பலகீனமாயிருச்சா, இந்த நிலைமையில அந்த ஆரோக்கியமும் அந்த துன்பமும் அந்த கஷ்டமும் வரக்கூடிய நேரத்தில் மாத்திரம் நான் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கவில்லை. மாறாக எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், எல்லா காரியங்களையும் என்னிடத்துல நீ ஒப்பட முயற்சி செய், பயிர் செய். விவசாயம் செய்கிறீங்களா, விவசாயத்துக்கு உண்டான விதையை விதைக்கிறது, அதற்குரிய அந்த மருந்துகளை போடுறது, நீரை பாசனம் செய்கிறது, இவை எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு தவக்கழுத்து வைங்க என் மீது, அது விளையக்கூடியது எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து, அல்லாஹ் நாடாமல் அது வெளிவராது, அது விதைகளுக்கு கனி தராது என்பதை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆழமான நம்பிக்கையை நீங்கள் தவக்கல் வைங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமலை சொல்கிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆனுடைய பல வசனங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை சார்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹுக்கு முன்னால் ஒப்படைக்கக்கூடிய அந்த விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல நபிமார்களுக்கு சொல்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தானே குர்ஆன் இறங்குச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினுடைய நபிமார்கள் பட்ட கஷ்டங்களை, துன்பங்களை, அந்த நபிமார்கள் அல்லாஹுவிடத்தில் செய்த முறையீடுகளை, அந்த வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கிறான். இப்படி வஹியாக அறிவிக்கக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபிரௌனுடைய சம்பவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும் பொழுது சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த பிறந்த வருடம் இருக்கிறதே, அந்த வருடம் ஒவ்வொரு ஆண்களையும் கொலை செய்வதற்கென்று படை தளபதிகளை, அந்த வீட்டில் அடியாட்களை ஃபிரௌன் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் நியமிச்சிருந்தான். இந்த ஆண்டு ஆண் குழந்தை பிறந்த அந்த அத்துணை குழந்தைகளையும் கொலை செய்து விடுங்கள், எனக்கு ஆண் குழந்தையின் மூலமாக தான் பாதிப்பு என்று ஜோசியக்காரன் சூனியக்காரன் சொன்னது இதனுடைய அடிப்படையிலே அத்துணையும் கொலை செய்து விடுங்கள் என்று ஃபிரௌனுடைய சட்டம், அவன் சட்டம் போடுறான். அந்த சட்டத்தின் அடிப்படையில் வீட்டில் ஆளை நியமிச்சிருக்கிறான். கருவுற்ற உடனே பிரசவிச்சு வெளியே வந்த உடனே அந்த குழந்தைகளை எல்லாம் கொலை செய்வதற்காக அடியாட்களை வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வரலாறை சொல்லி காட்டுறான். அப்போ அந்த வரலாறை சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், மூசா இருக்கிறாங்களே, அவங்களுடைய தாயார் ரொம்ப பயந்தாங்க, தன்னுடைய குழந்தையை தான் பெற்றெடுத்த உடனேயே கொலை செய்து விடுவானே, இவ்வளவு அழகான ஒரு குழந்தை, சிறந்த குழந்தை, இந்த குழந்தையை எந்த தாய்க்கு தான் தெரியும், எந்த தாய்க்கு தான் அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்வாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு வஹி அறிவிக்கிறான். அவங்களுடைய உள்ளத்தில் என்ன செய்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி இறக்குறான். நாம சொன்னோம், நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய குழந்தையை பால் ஊட்டுங்க, உங்களுக்கு முடியாத பட்சத்தில் உங்களுக்கு பயம் ஏற்படக்கூடிய, தடுமாற்றம் ஏற்படக்கூடிய, பதட்டம் வரக்கூடிய நிலையில நீங்கள் பயந்தீங்கன்னு சொன்னால் அதை ஒரு பேழையில வச்சு அந்த குழந்தையை நீங்கள் அந்த நதியில விட்டுருங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அறிவிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்க்குறாங்க, முடியலை, எப்படியும் தன்னுடைய குழந்தைகளை கொலை செய்து விடுவான் என்ற அச்சத்தில் அந்த குழந்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன அடிப்படையில் பேழையில விடுறாங்க. அந்த குழந்தை தன்னுடைய ஃபிரௌனுடைய மனைவியினுடைய கையில் கிடைக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்குறோமா இல்லையா? இந்த வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக சொல்கிறான் என்றால், ஏதோ நீங்கள் கதைகளை கேளுங்க, ஏதோ இப்படிலாம் நடந்துச்சு நீங்கள் கேட்டுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க என்பதற்காக இல்லை. இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய வியாபாரத்தில், குடும்பத்தில், சமுதாயத்தில், நம்ம ஒரு நபரிடத்துல பேசும் பொழுது நம்முடைய பழக்க வழக்கங்கள்ல, நட்பு வட்டாரத்தில் இப்படிலாம் நடக்கக்கூடிய அந்த சோதனைகள், அந்த கஷ்டங்கள், துன்பங்கள் இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் படித்து கொண்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய நபிதான், அல்லாஹ்வுடைய தூதர் தான், ஆனாலும் அவர்கள் அடிபட்டார்களா இல்லையா? போர்க்களத்தில் சென்றாங்க, பல் உடைக்கப்பட்டார்களா இல்லையா? எதற்காக என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிறைவேற்றுவதற்காக, நிலை நிறுத்துவதற்காக.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு கஷ்டத்திற்கு பிறகு மக்காவுடைய வெற்றியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். ஆனால் அவர்கள் பணிந்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக, பொது மன்னிப்பு வழங்கியவர்களாக மக்காவினுடைய எல்லைக்கு நுழைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பொறுப்பில் எடுக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அரண்மனையில வைத்து ஃபிரௌன் சொன்னானோ, நான் கொலை செய்வேன் என்று, ஆண் மக்களை கொலை செய்வேன் என்று கொலை செய்வதற்கு சட்டம் போட்டானோ, அந்த ஃபிரௌனுடைய இல்லத்திலே அரண்மனையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வளர்த்து எடுக்கிறான். வளர்த்து எடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபிரௌனுக்கு தௌஹீதினுடைய பிரச்சாரத்தை எத்தி வைப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தயார் செய்து வைக்கிறான். இப்படியான அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பு இருக்குதே, நாம நினைக்கிறோம் இப்படிலாம் நடந்துருமோ, இப்படிலாம் போயிருமோ நாம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய அறிவு இருக்குதே, நம்ம அறிவை படைத்தவன் அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய படைப்பாளன். நம்முடைய அறிவை புகுத்தி இப்படிலாம் நடக்குமா அப்படிலாம் நடக்குமா இப்படி நினைக்கிறது இருக்குது, இது சைத்தானுடைய வேலை. தப்தஹு அமல ஷைத்தான், சைத்தான் இருக்கானே, இப்படிலாம் நீங்க செஞ்சீங்கன்னா இப்படி செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சைத்தான் உங்களுக்கு செய்யக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த தௌஹீதினுடைய பிரச்சாரத்திற்கு எத்தி வைத்ததற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு 1000 பேர், 1000த்துக்கும் மேற்பட்ட பேர் அவர்களை நம்பிக்கை கொண்டாங்க. அல்லாஹ்வுடைய வேதம் தான் உண்மை, இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் இறை தூதர்னு சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவர்களை நம்பிக்கை கொண்டதுனால அவர்களை ஃபிரௌன் என்ன செய்யறான், மார்கை மாறுகால் வெட்டி இரக்கமே இல்லாமல் அவர்களை கொலை செய்யக்கூடிய அளவில் அவன் கொடூரக்காரனாக இருந்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில பதிவு செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நம்பிக்கை கொண்டாங்களே, கழுமரத்துல ஏத்தி அவனை மாறுகை மாறுகால் வெட்டி அவங்கள கழுமரத்துல ஏத்தி கொலை செய்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் இருந்த கூட்டத்தார் அங்க இருந்த எல்லாருமே என்ன செஞ்சாங்க, இவர் இதுதான் சத்தியமான வேதம், இதுதான் உண்மையான வேதம், நமக்கு இந்த உலகம் உண்மையானது கிடையாது என்ற ஒரு தவக்கல் அல்லாஹுவை சார்ந்து இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் சொல்றான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர், அது மாத்திரமல்ல, இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அந்த சமுதாயத்தோடு, பனு இஸ்ரவேலர்களோடு, அந்த யூதர்களோடு அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்களை ஃபிர்அவுன் கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படையை திரட்டி கொண்டு போய் செல்றான். அப்போ போகும்போது அந்த பாதையில கடல் குறுக்கிடுது. அந்த நேரத்தில் நம்மளா இருந்தால் என்ன நினைப்போம், நம்முடைய உயிரை காப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய யோசனைகளை செய்வோம். அங்கே இருக்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரோடு சென்று அந்த கூட்டத்தை என்ன சொன்னாங்க, இன்னால மதுருக்கூன், நம்ம நிச்சயமாக நாம் மாட்டிக்கொண்டோம் மூசாவே, நாம் மாட்டிக்கொண்டோம், பின்னால் ஃபிரௌனுடைய படை வருகிறது, முன்னால் கடல், நாம் மாட்டிக்கொண்டோம், தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்று சொன்னார்கள். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், கல்லா, அப்படி அல்ல, என்னுடைய ரப் என்னோடு இருக்கிறான், எனக்கு உதவி செய்வான் என்று சொன்னார்கள். தடியை எடுத்து அடித்தார்கள், கடல் பிளந்தது, வழிவிட்டது, அந்த பாதையில் பயணம் செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் கேட்கிறோமே, நம்முடைய உள்ளம் என்றைக்காவது சிந்திச்சிருக்கா? நான் உண்மையிலேயே அல்லாஹுவை தவக்கல் வைத்து தான் நான் இந்த வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கேனா?
எல்லா பொறுப்புகளையும் நான் அல்லாஹ்விடத்துல தான் சாட்டிக்கிட்டு இருக்கேனா? என்னால் முடியுமான காரியங்களை, என்னால் எதெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் நான் அல்லாஹ்ட்ட கேட்கறதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க, கண் சிமிட்டக்கூடிய நேரம் அளவிற்கு கூட என்னை என்னிடத்தில் ஒப்படைத்து விடாதே இறைவா என்று கேட்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் எவ்வளவு பலகீனமான நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நம்மால் எதெல்லாம் முடியுமோ, வியாபாரத்தில் நஷ்டமாகாத வரைக்கும், விவசாயத்தில் நட்டமாகாத வரைக்கும், பொருளாதாரம் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையை செய்கிறது கிடையாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் கரைய ஆரம்பிச்சிச்சுன்னா, நமக்கு மழை பெய்யவில்லை என்று சொன்னால், நமக்கு பொருளாதாரங்கள் நஷ்டமாயிருச்சுன்னு சொன்னால், குடும்பத்தில் கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், இந்த மாதிரியான நேரங்களில் மாத்திரம் அல்லாஹுவை நினைக்கக்கூடியவர்களாக, கஷ்டமும் துன்பமும் துயரமும் சோதனையும் உங்களை சூழும் பொழுது மாத்திரம் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு சொன்னால் இது அல்லாஹ்வுடைய சார்பா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். கண்ணியத்திற்குரிய அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவி இருக்கிறதே, அவனுடைய உதவி ஒரு அளப்பெரியது. இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் நம்மை சுற்றி ஏராளமான கஷ்டமான சூழ்நிலைகள் நமக்கு இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கைக்கு தயார்படுத்தி வச்சிருக்கிறான். யாருமே அடுத்த வேளை உணவுக்கு இல்லாமல் நம்ம இங்கே இல்லை, யாருமே பசியோடு இந்த உலகத்தை இந்த வாழ்க்கையை கழிக்கலை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் இருக்கிறாங்களே, நபி இருக்கிறாங்களே, அல்லாஹ்வுடைய தூதர், நபிமார்களுடைய தலைவர், அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய வீடுகளில் நான் 3 நாட்களுக்கு மேல் பசியாக இருந்திருக்கிறேன். எனக்கு உணவளிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்ற தவக்கல் அவர்களிடத்தில் இருந்தது. சஹாபாக்கள் பசியோடு இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 பேரும் சந்திக்கிறார்கள். வீட்டை விட்டு நடுநிசி வீட்டை விட்டு மதியம் நேரத்தில் லுஹரிலே சந்திக்கிறார்கள். அப்பொழுது கேட்கிறார்கள், உங்களை இந்த நேரத்தில் வெளியேற்றியது எது என்று கேட்கும் பொழுது சொல்கிறார்கள், பசிதான் எங்களை வெளியேற்றியது என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்த சஹாபாக்கள் எல்லாம் பசியோடு அந்த சோதனைகளே வாழ்ந்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, எப்பொழுது எதிரி தன்னை தாக்க வருவான் என்று தெரியாது, போர் அறிவிப்பார்கள், உடனே போருக்கு செல்வார்கள். போருக்கான எந்த விதமான தயாரிப்பான ஆயுதங்கள் அவரிடத்தில் இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உஹது போர்க்களத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு வந்தது. பத்ருடைய போர்க்களத்திலே சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு வந்தது. எந்த விதமான அவர்களிடத்தில் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, அவர்களிடத்தில் உணவுகள் இல்லை, எந்த விதமான படை பட்டாளங்களும் இல்லை. ஆனால் 300 சொச்சமுடைய சஹாபாக்களை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளை தாக்க முற்படுகிறார்கள். அந்த போரிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயிரக்கணக்கான எதிரிகளை வீழ்த்தி அந்த பத்ருனுடைய போர்க்களத்தில் இஸ்லாமிய முதல் போர், அந்த போரிலே அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். எண்ணிக்கையை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே தவக்கல் வைத்தார்கள்.
அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த அவர்கள் சொன்ன அந்த தௌஹீதினுடைய பிரச்சாரத்தை அந்த அவர்கள் சொல்கிறார்கள். அவருடைய தந்தை ஏற்கவில்லை. அந்த நாட்டினுடைய மன்னன் கோபமுற்று அந்த மன்னன் தயார் செய்கிறான், நெருப்பை தயார் செய்து அந்த நெருப்பிற்குள் போடுவதற்காக தயார் செய்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், பொறுப்பு சாட்டுவதற்கு என்னுடைய இறைவன் தகுதியானவன் என்று சொன்னார்கள். தன்னுடைய பொறுப்பை இறைவனிடத்திலே சாட்டுகிறார்கள். எனக்கு இதற்கு பிறகு இந்த உலகத்திலே வேறு யாரும் உதவி செய்ய முடியாது, அல்லாஹ் தான் எனக்கு உதவி செய்ய முடியும், அவனை தவிர எனக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை, நானும் என்னை கேட்பவரும் உதவி செய்யப்படக்கூடியவர்கள் தான் என்று ஒரு நிலையை அந்த நபிமார்கள் உணர்ந்திருந்தார்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்களை எல்லாம் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். ஏதோ வீணுக்காக விளையாட்டுக்காக இந்த குர்ஆன் இறக்கி அருளப்படவில்லை. இந்த குர்ஆன் ஒரு பொக்கிஷம். இன்றைக்கு இந்த குர்ஆனுடைய வரிகளை, இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளை ஓதுவதற்கு, அதனுடைய அர்த்தங்களை படிப்பதற்கு நேரம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குர்ஆனை போன ரமலான்களில் நாம் பார்த்தோம். குர்ஆனுடைய தமிழாக்கத்தை என்றோ ஒரு நாள் படித்தோம். குர்ஆனுடைய வரலாறுகளை நான் தெரிந்து வைக்கவில்லை. குர்ஆனில் எத்தனை வசனங்கள் இறக்கி அருளப்பட்டது என்று தெரியவில்லை. ஆனால் இந்த முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு அரசியல் பேசுகிறது, மனிதநேயத்தை பற்றி பேசுகிறது, இன்றைக்கு சமூக ஒழுக்கங்களை பற்றி பேசுகிறது. ஆனால் குர்ஆனுடைய வாழ்க்கை தன்னுடைய முற்படுத்தாத ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரரே, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை, 7 வானங்களுக்கு மேலாக அரிசியினுடைய அதிபதி இடத்திலிருந்து வந்த செய்தி அது. இந்த உலகத்திலிருந்து இந்த உலகத்தினுடைய ஆட்சியாளரிடத்திலிருந்து ஒரு மெசேஜ் வந்தால் பெருமைப்பட்டு காட்டுகிறோம். இன்னென்ன தலைவரிடத்தில் இன்னென்ன மெசேஜ் எனக்கு வந்திருக்கிறது, தனிப்பட்டு எனக்கு அனுப்பியிருக்கிறார் என்று சந்தோஷப்படுகிறோம். ஆனால் அரிசியினுடைய அதிபதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலிருந்து வந்த செய்தி இது. என்றைக்காவது இதை நான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் முற்படுத்துகிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான பண்புகளையும் ஒழுக்கங்களையும் இப்படியான சமூகத்திலே இப்படியான கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்த ஒரு தலைவர், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த உலகத்திலே எவரும் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கிறிஸ்தவன் முதலிடத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். நபியினுடைய வாழ்க்கை வரலாறுகள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். நபியினுடைய பெயர்கள் எத்தனை, நபிமார்களுடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் என்ன, அவருடைய பேர குழந்தைகளுடைய பெயர்கள் என்ன என்பதை தெரியாமல், ஒரு தலைவரை பற்றி தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு கிரிக்கெட் ஒரு வீரனையோ அல்லது இந்த உலகத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய வரலாறுகளையோ பயோடேட்டாக்களையோ கேட்டால் அவர் இத்தனை கல்யாணம் முடித்திருக்கிறார், அவருக்கு இத்தனை குழந்தைகள் இருக்கிறது, இன்னென்ன இடத்தில் சொத்துக்கள் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு துல்லியமாக டேட்டாபேஸை வைத்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், இறைவா ரப்பே எனக்கு உதவி செய், இந்த எதிரிகளிடத்திலிருந்து என்னை பாதுகாத்துக்கொள், இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்று என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹுவை அறியாதவர்களாக.
அல்லாஹுவை பற்றி தெரியவில்லை. அல்லாஹ் என்ற வார்த்தை மட்டும்தான் எனக்கு தெரியும், அல்லாஹுவை பற்றி வேறு ஒன்றும் எனக்கு தெரியாது. அவன் ரஹ்மான், ரஹீம், ஜப்பார், அல் முதகப்பீர் என்று அல்லாஹுவை பற்றி அறிமுகப்படுத்தினால், அல்லாஹுடைய வல்லமையை பற்றி சொல்லிக் கொடுத்தால், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் படித்திருக்கிறோமே, அந்த அல்லாஹுடைய வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹுடைய சிஃபத்துகள் இருக்கிறதே, அது நமக்கு புரியப்பட்டால், அவைகளை நாம் தமிழிலே எடுத்து அதனுடைய அரபு இலக்கங்களை மூலங்களை நாம் வாசித்தால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய தன்மை என்ன, பண்பு என்ன என்பது விளங்கும். நாம் தான் படிக்க முற்படுவதே இல்லையே, நமக்குத்தான் அஸ்மாஇ வ சிஃபாத் தெரியாதே. அல்லாஹ்வுடைய பண்பை பற்றி தெரிந்திருந்தால் இந்த உலகத்தினுடைய ஆட்சியாளர்களை பற்றி பயப்பட மாட்டோம், இந்த உலகத்தில் எவருக்குமே பயப்பட மாட்டோம். அல்லாஹ்வுடைய பயம் மாத்திரம்தான் எனக்கு இருக்கும், மறுமை தான் என்னுடைய இலக்காக இருக்கும், சொர்க்கம்தான் எனக்கு ஆசையாக இருக்கும். அல்லாஹ் தரக்கூடியவன், அல்லாஹ் ரஹீம், அல்லாஹ் ரஹ்மான், கருணையாளன் என்ற ஒரு சிஃபத் நமக்கு தெரிந்திருந்தால் தான் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான் தன்னுடைய திருமறையிலே, இன்ன பதஷ ரப்பிக்கல் லஷதீத். பாவங்கள் நீங்கள் செய்கிறீர்களா? இதோ இந்த சிசிடிவி கேமராக்களுக்கு பயப்படுகிறீர்கள், அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய கேமராக்களுக்கு பயப்படுகிறீர்கள், போக்குவரத்து துறை ஃபைன் அடித்து விடுவார்கள் என்று பயப்படுகிறீர்கள். ஆனால் பாவம் செய்யும் பொழுது என்னுடைய ரப் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் உற்று நோக்குபவனாக இருக்கிறான் என்று. அந்த வசனங்கள் எல்லாம் எம்முடைய உள்ளத்திலே பதியாமல் இருக்கிறால், அதை நாம் படிக்காமல் இருப்பதனால் அதனுடைய விபரீதங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன பதஷ ரப்பிக்கல் லஷதீத், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய பிடி கடுமையானது என்று சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்காக இந்த உலகத்திலே தயார் செய்து வைத்திருக்கிறான். இந்த உலக வாழ்க்கையில் எவ்வளவோ இன்பமான ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பல பகுதிகளில், இஸ்லாமிய நாடுகளில் உணவு உண்பதற்கு உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல் போர்க்களங்களோடும் இந்த உலகத்திலே கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே? அல்லாஹ் நமக்கு எல்லா அருட்கொடைகளையும் தந்திருக்கிறான். ஆனால் அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாதவர்களாக, அல்லாஹுவை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்களாக, குர்ஆனை படிக்காதவர்களாக, நபிமொழியை தெரிந்து கொள்ளாதவர்களாக இந்த உலகத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம். கேட்டால் சொல்லுகிறோம் முஸ்லீம், கேட்டால் என்னுடைய பெயர் முஹம்மது என்று சொல்லுகிறோம். ஆனால் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்ன தெரியும் என்று கேட்டால் ஒன்றும் தெரியாதவர்களாக இருக்கிறோம். எப்படி பிற மதத்தவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுவீர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை? ஏதோ வருடத்தில் ஒரு மாதங்களை குறிப்பிட்டு வைத்து அந்த நாட்களின் மாத்திரம் சில பாடல்களை, பிற வரிகளை, பிற மாநாட்டுகளை, சில ஏற்பாடுகளை, மீட்டிங்களை போட்டுவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் செய்யக்கூடிய அந்த கண்ணியத்தை கொடுத்து விட்டோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தாவாவை நாம் எடுத்து சொல்லிவிட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? அப்படித்தான் நம்முடைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வணங்குவதற்கு தகுதியானவன் இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை துணை இல்லை என்பதை ஆணித்தரமாக பிற மக்களிடத்தில் சொல்லியிருக்கிறோமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அல்ல, அவர்கள் இறைவன் அல்ல, அவர்கள் இறைவனுடைய தூதர் என்று மக்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை, பலகீனமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மை பொறுத்தவரையிலே நாம் எல்லாம் இந்த உலகத்தில் ஒரு திட்டமிடலோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது பொருளாதார துறையாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாம் ஒரு திட்டமிடலோடு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹு யன்சுருக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான், உங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்கள் இருக்குது. அந்த வசனங்களை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்ப அந்தந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி அந்த நபிமார்களுக்கு கொடுத்த வசனம் அது. ஒட்டுமொத்தமாக 6600 சொச்ச வசனங்களுமே இந்த மனிதன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எதை தெரிந்தெடுக்க வேண்டும், எதை தெரிந்தெடுக்கக்கூடாது, எது ஹலால் எது ஹராம், எதை செஞ்சால் இவன் வெற்றியாளன், எதை செஞ்சால் நஷ்டவாளி என்பதையெல்லாம் திட்டவட்டமாக தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இறக்கி அதன்படி வாழச் செய்து ஒரு தூதரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்மாதிரியாக காட்டிவிட்டான். இனி நமக்கு ஒரு தூதர் வரப்போவதில்லை, இனி நமக்கு குர்ஆன் வரப்போவதில்லை. இருக்கக்கூடிய அந்த குர்ஆன் தான் கியாமத்து நாள் வரை வரும் அந்த குர்ஆன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை பற்றி அதிகமாக அந்த மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். கடினமானது மறுமை. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் மரணித்து விட்டால் இந்த உலகத்தை விட்டு எல்லாம் முடிந்து விட்டது, அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமுக்கை பொறுத்தவரை மறுமை இருக்கிறது. மரணத்திற்கு பிறகுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது, கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, திரைமறைவுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை, பிறகு மறுமை இருக்கிறது. அந்த மறுமையினுடைய அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நாள் இருக்கிறதே, ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, 50,000 வருடங்கள் நீங்கள் நிற்க வேண்டும். எந்த விதமான இருக்கைகளும் அங்கே இருக்காது, நிற்க வேண்டும். ஒவ்வொருவரும் அவருடைய பாவத்திற்கு ஏற்ப அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த வேர்வையில் மூழ்கடிக்கப்படும். அந்த வேர்வை ஒருவருடைய பாவம் கரண்டைக்காலுக்கு, முட்டுக்காலுக்கு, இடுப்பளவுக்கு, சிலர் அந்த வேர்வையில் கழுத்து வரையிலும் அதிலும் மூழ்கி இருப்பார்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர், மிகவும் கொடூரமான பயங்கரமான அந்த மறுமை நாள்.
அதான் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை குறித்து அந்த சஹாபாக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் பொழுதெல்லாம் அந்த சஹாபாக்கள் இந்த உலகத்தை நேசிக்கக்கூடியவராக இல்லை. முழுக்க முழுக்க மறுமையை தான் தன்னுடைய இலக்காக நேசித்தார்கள். குர்ஆனை அவர்களும் வியாபாரம் செய்தார்கள், குடும்பம் நடத்தினார்கள், பிள்ளைகள் நிறைய பெற்றார்கள், சமுதாயத்திலே வாழ்ந்தார்கள், சிரித்தார்கள், அழுதார்கள், இப்படி நாம் செய்யக்கூடிய எல்லா செயலையும் செய்தார்கள். ஆனால் இந்த உலகத்திலே தன்னுடைய மகனுக்கு ஒரு தந்தை உபதேசிக்கிறார், படிக்கவில்லை என்று சொன்னால் உனக்கு எதிர்காலம் இல்லை, நீ இதை பழகவில்லை என்று சொன்னால் உனக்கு எதிர்காலம் இல்லை என்று பொருளாதாரத்தை குறித்து பயமூட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் இருக்கிறது. படிக்க வேண்டும் தான், படிக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் மார்க்கத்தோடு இஸ்லாம் எதை அனுமதித்ததோ அந்த அனுமதியோடு நாம் ஏற்கனவே சொன்னது போன்று தன்னுடைய குழந்தைக்கு மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கு ஆர்வம் எடுப்பதை விட இந்த உலக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அல்லாஹுவை அறிமுகப்படுத்தி கொடுப்பதில் தன்னுடைய பிள்ளைக்கு அறிமுகப்படுத்தி கொடுக்க வேண்டும். தாய் தந்தைகளை கவனிக்கவில்லை என்று இன்றைக்கு புகார்கள் எழுகிறது. காரணம், அந்த பிள்ளைகளிடத்திலே மார்க்கம் தெரியவில்லை. தாயினுடைய அந்தஸ்து என்ன, தந்தையினுடைய அந்தஸ்து என்ன, எப்படிப்பட்ட அந்தஸ்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் தந்தையருக்கு வழங்கினார்கள். அல்லாஹ் எந்த இடத்திலே தாய் தந்தையர்களுக்கு அந்தஸ்தை வழங்கியிருக்கிறான், தனக்கு நன்றி செலுத்துவதற்கு அடுத்தபடியாக தாய்க்கு நன்றி செலுத்து என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட இடத்தில் அந்த நன்றி செலுத்தக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு தெரிய வேண்டுமாக இருந்தால் மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், கல்வியை இஸ்லாமிய சூழலில் அனுப்ப வேண்டும். உங்களுடைய குழந்தை இன்னென்ன காலேஜுகளில் படித்தால் இன்னென்ன பெருமைப்படுகிறீர்கள், ஆனால் ரப்பை பற்றி தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில தாய்மார் தந்தைகளை பெற்றோர்களை அழைத்து சிலருக்கு கிரீடங்களை வழங்குவான். அப்படிப்பட்ட கிரீடங்களை வழங்கி அவர்கள் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய குழந்தைகளாக, அல்லாஹுவை அறிமுகம் செய்யக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அவருடைய தராஜாக்களை நீ எவ்வளவு தூரம் ஓதிக்கொண்டு போகிறாயோ அவ்வளவு தூரம் நீ ஓதிக்கொண்டே சென்று உன்னுடைய இருப்பிடத்தை நீ உயர்த்தி கொண்டே போ என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளைக்கு கட்டளையிடுவான். இப்படிப்பட்ட சிபாரிசுகளை இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட வாழ்க்கை. என்னோடு என்னுடைய நண்பன் இருந்தான், அவன் மரணித்து விட்டான். என்னுடைய தந்தை இருந்தார், மரணித்து விட்டார். இப்படித்தான் 60க்கும் 70க்கும் இந்த இடைப்பட்ட வாழ்க்கையிலே தான் சேர்த்து வைப்பதற்கு சொத்து அல்ல, தன்னுடைய பேரக்குழந்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொத்துக்களுக்காக பொருளாதாரத்தினுடைய மோகத்தில் இன்று அணிந்து கொண்டிருக்கிறோம், பலகீனப்பட்டு கொண்டிருக்கிறோம். உலகம் என்றால் எதையும் தியாகம் செய்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆனால் மார்க்கம் என்றால், வக்தினுடைய தொழுகை என்றால், நோன்பினுடைய மாதங்கள் என்றால், வியாபாரம் தான் எல்லாம் முன்னால் வந்து நிற்கிறது, பொருளாதாரம் தான் பெரிது என்று நிற்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நாம் தவிர்ந்து மார்க்கங்களை முறையாக படித்து அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டிய வழிமுறைப்படி நாமும் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.